ஆ வணக்கம். நம்ம பார்க்குற இந்த பிளாட் வந்து மொத்தம் பதினோரு சென்ட்டு. உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் வச்சு கிழக்கையும் வடக்கையும் பார்த்த பிளாட்டு. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு வீடுகள் கட்டுறதுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ஆட்டு பிரித்து நமக்கு மூணு பேர் வீடு நிசாரம் போடலாம். அந்தளவு ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பதினாறு அடி பாதை. ஸோ உங்களுக்கு வந்து இந்த இந்த பாதையோடு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு NGO Colony எக்ஸ்டென்ஷன் அந்த இதில் போயிடலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஆப்போசிட் டிரெக்ஷனில் போனீங்கன்னா கீழே கொஞ்சம் விலைக்கு போயிடலாம். நல்ல ஒரு பிளாட்டு. ஸோ சென்ட்டுக்கு அவங்க கேட்குறது வந்துட்டு எட்டு லட்சம் வச்சு கேட்குறாங்க ஓனர். ஸோ ஓனர்கிட்ட இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா டைரெக்டாக பேசி நல்ல ரேட்டு முடிக்கலாம். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே ஃப்ரண்டேஜ் தான் உங்களுக்கு. ஸோ இடம் பார்க்கணுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டு முடிச்சு தரலாம். இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்களுக்கும் இது சூப்பர்பாக இருக்கும்.